அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் குழந்தை கவிஞர் அழவல்லியப்பாவின் கவிதை பாடல்கள். அன்பு. பட்டை போட போடதான் பளபளக்கும் வைரமே, மெழுகு கொடுக்க கொடுக்கத்தான் மினுமினுக்கும் தங்கமே, அரும்பு விரிய விரியதான் அளிக்கும் மனதை மலருமே, அன்பு பெருக பெருகதான் அமைதியடையும் உலகமே. நல்லவனும் கெட்டவனும். ராமு மிகவும் நல்லவனாம், நடத்தையில் மிகவும் உயர்ந்தவனாம், எவர்க்கும் அன்பாய் நடப்பவனாம், இரக்கம் மிகவும் உடையவனாம். ஆயினும் நல்லவன் என்றவனை அறிபவர் மிக மிகச் சிலரேதான். ஒரு நாள் வீதியில் பெருங்கூட்டம் ஓடி சென்று நிற்பதை நான் கண்டே உடனே சென்றங்கேன், காரணம் யாதென கேட்டேன் நான். பாலு என்னும் ஒரு பையன் பழக்கடை ஒன்றில் நுழைந்தானாம், மாம்பழம் ஒன்றை எடுத்தானாம், மறைத்து மடியில் வைத்தானாம். பார்த்ததும் உடனே கடைக்காரர் பட்டு நாரைகள் விட்டாராம். திருடன் திருடன் என்றவனை திட்டினரங்கு யாவருமே. பாலு கெட்டவன் என்பதனை பத்தே நிமிடம் மானதடா, ராமு நல்லவன் என்றுணர நாட்கள் பற்பல ஆகுமடா. கெட்டவன் என்ற பேரெடுக்க சட்டென முடியும், ஆனாலோ நல்லவன் என்ற பெயர் பெறவே நாட்கள் மிகவும் ஆகுமென அறிந்தேன் அன்று ஒரு உண்மை, அடைவோம் இதனால் பெரும் நன்மை. லட்டும் தட்டும். வட்டமான தட்டு, தட்டு நிறைய லட்டு, லட்டு மொத்தம் எட்டு, எட்டில் பாதி விட்டு, எடுத்தால் மீதம் கிட்டு, மீதமுள்ள லட்டு முழுதும் தங்கை பட்டு, போட்டால் வாயில் பிட்டு, கிட்டு நான்கு லட்டு, பட்டு நான்கு லட்டு, மொத்தம் தீர்ந்ததெட்டு, மீதம் காலி தட்டு. பூனையார். பூனையாரே பூனையாரே போவதெங்கே சொல்லுவீர், கோழி குண்டு கண்களாலே கூர்ந்து ஏனோ பார்க்கிறீர், பஞ்சு கால்களாலே நீர் பைய பைய சென்றுமே என்ன செய்ய போகிறீர், எலி பிடிக்க தின்னுவோர் அங்கு எங்கே போகிறீர், அடுப்பங்கரையை நோக்கியே சட்டி பாலை குடிக்கவா சாது போல செல்கிறீர், சட்டி பாலும் ஐயையோ ஜாஸ்தியாக கொதிக்கிறே, தொட்டால் நாக்கை சுட்டிடுமே, தூர ஓடி போய்விடும். நன்றி, வணக்கம்.